கோழி கூட்டுக்குள்ளே தான் இருக்கிறீங்களா என்ன?
கோழி கொடுக்குறாங்க. நேற்று நாங்கள் கலட்ட புள்ள அச்சம் பண்ண டக்குனு கழட்டி போட்டு தனியாக பிள்ளைங்க
இப்போ இதுக்குள்ளே எத்தனை பேர் தூங்குறப்ப?
எல்லாருமே இதுக்குள்ள 3 பேர் இதுக்குள்ள கீழே 2 பேர்
கீழே 2 பேரும், இதுலேயோ
இதுக்குள்ள கீழே கிடக்கு. நாங்கள் இப்போ என்னடா அந்த மழை இல்லை தானே அதுக்குள்ள படுக்கிறோம்.
5 பேரும் இதுக்குள்ள தூங்குறோன்னு சொன்னால் இது நம்மளை அடைச்ச ஜெயில் மாதிரி இருக்குடாப்பா. என்ன பேர் உங்களோட பேர்?
துசேந்தினி.
உங்களோட பேர்?
நிதர்சினி.
நிதர்சினி. என்ன கிரேட் படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
திருப்பதி.
இன்னைக்கு நாங்கள் பார்க்குற இந்த ஒரு குடும்பம் வந்துட்டு ஒரு கோழி கூட்டில் 5 பேர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கோழி கூட்டுக்குள்ளே வாழ்றீங்க, அப்போ இது எப்படி இருக்கு உங்களுக்கு?
கஷ்டம்தான் இருந்தாலும் மழை பெய்யாட்டி.
வணக்கம், இது தமிழ் தரணியில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். ஓகே, இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கிறோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறை திருக்கோயில் சங்கமம் கிராமம் பகுதிக்கு தான் வந்து இது நாள் வரைக்கும் நாங்கள் நிறைய பேருக்கான உதவிகளை செய்திருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் பார்க்குற இந்த ஒரு குடும்பம் வந்துட்டு ஒரு கோழி கூட்டில் 5 பேர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை வந்து எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோழி கூட்டுக்குள்ளே தான் தம்பி ஒரு 5 பேர் வந்து வாழ்கிறாங்க, அவங்களுக்கான உதவிகளை வந்து நீங்கள் பண்ணலாம் தம்பி அப்படி சொல்லி எங்களுக்கு இங்கே அது இன்ஃபர்மேஷன் தந்தது வந்து நாங்களே கொஞ்சம் வியப்பாக தான் பார்த்தோம், என்னடாப்பா கோழி கூட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க அப்படி சொல்லி. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லி வந்தால் உண்மையில் வந்து அது ஒரு கோழிக்கூடு தான். அந்த கோழிக்கூட்டுக்குள்ளே வந்துட்டு இப்போ அவங்க இருக்கிறாங்க. அது என்ன காரணத்தினால இருக்கிறாங்க, அதை எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லி எல்லாத்தையும் வந்து இப்போ நாங்கள் வீடியோவில் காண்பிக்கிறோம். அதற்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், என்னென்னு சொன்னால் உண்மையில் இந்த கிராமத்தை வந்து காண்பிக்கிற பாருங்க. சுற்றி வளைச்சி ஒரு நல்ல ஒரு வறண்ட பூமி. ஆனால் இப்போ ரீசெண்டாக மழை ஏதோ பெய்ததால் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் பச்சை பசன்னு தெரியும். ஆனால் நாங்கள் வரும்போது ஏதோ ஒரு பாலைவனத்துக்குள்ளால வர மாதிரி அவ்வளோக்கு வெயில். இவங்கள் தான் எங்களுக்கு வழிகாட்டி. சும்மா சொன்னேன். ஹலோ, ஹாய், உங்கள் பேர் என்ன? உங்களோட பேர் என்ன? என்ன பேர் உங்களோட பேர்?
துசேந்தினி.
உங்களோட பேர்?
நிதர்சினி.
நிதர்சினி. என்ன கிரேட் படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
திருப்பதி.
திருப்பதி ஏழுமலை வெங்கடேஷா. எங்கே இருக்கு உங்களுடைய ஸ்கூல்?
ரோட்டில்.
சிட்டி நீ சொல், நீ தாண்டா சின்ன பிள்ளைலாம் பழுதாக்குறான். அவன் ரோட்டில் ரெண்டு பிள்ளைங்க ரோட்டில் ரெண்டு சொல்லுது. ஓகே, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
சொல்லுங்க, என்ன சாப்பிட்டேன்?
சோறு.
சோறா? என்னெல்லாம் அவங்க பேசுவாங்க? அவங்க
இப்போ கொஞ்சம் கதைக்க மாட்டான்.
அம்மா சொல்லுவாங்களா?
அம்மாண்டு சொல்லுவா, அப்பாண்டு கூப்பிட மாட்டான். அம்மாண்டு சொல்லுவா, அக்காண்டு கூப்பிடுவாங்க.
ஆ, அக்காண்டு கூப்பிடுவாங்க. Right, okay okay. இப்போ முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த ஃபேமிலியை தான் நாங்கள் பார்க்க வந்து நாங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தோம் தானே. இப்போ அஸ்திவாரம் வந்து போட்டிருக்கிறாங்களா, அது எப்படின்னு சொன்னால், எப்படி இந்த அஸ்திவாரம் வந்து போட்ட நீங்கள்? இது
நாங்கள் சம்தியில் லோன் எடுத்து போட்டோம்.
லோன் எடுத்தது எவ்வளோ லோன் எடுத்து?
2.5 லட்சம் லோன் எடுத்து ஆட்டுக்கும் இதுக்கும் மட்டும் 1 லட்சம் தேட்டு போட்டு ஆடு பண்ணோம்
2.5 லட்சம் லோன் எடுத்து.
மாதம் எவ்வளோ கட்டுற?
எல்லாத்தையும்
7,500, 2.5 லட்சத்துக்கும். ஓகே. அண்ணா வந்து என்னென்ன தொழிலுக்கெல்லாம் போகிறீங்க?
நான் கூலி வேலை, மேசம் வேலை, நீ வேறு வேலையில்.
ம். எத்தனை வயசு உங்களுக்கு இப்போ?
எனக்கு 40 வயது.
40 வயசு. சரியா சாப்பிட மாட்டீங்க போல இருக்குது.
சாப்பிட்றான்
உடம்பை வச்சிருந்தா தான் நம்மளோட பிள்ளைகளை நம்ம ஒழுங்கா கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
அப்படி சாப்பிட எப்படி சாப்பிட்டாலும் சாப்பிட.
அப்போ நம்மளை போல தான் போல நீங்களும். Right, okay. பிள்ளைக்காக தான் வெயிட் பண்ண நாங்கள். அவள் இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தவங்க. வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஸ்கூல் நீங்கள்?
தாண்டியடி விக்னேஸ்வர மகாவித்தியாலயம்.
எவ்வளோ தூரம் உங்களுடைய ஸ்கூல் நீங்கள் இருந்து?
ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும்.
3 கிலோமீட்டர். 3 கிலோமீட்டர் சைக்கிள் மீச்சு போகிறது. எத்தனாம் ஆண்டுலேருந்து அங்கே வரைக்கும் இருக்குது?
6ஆம் ஆண்டுலேருந்து 13ஆம் ஆண்டு வரை.
13ஆம் ஆண்டு வரைக்கும். அப்போ நீங்கள் 6ஆம் ஆண்டுலேருந்து அங்கே போகிறீங்களா? அதுக்கு முதல்ல எந்த ஸ்கூல் போனது?
திருப்பதி ஸ்கூல்.
திருப்பதி ஸ்கூல் போனது நீங்கள். இப்போ என்ன கிரேட் படிக்கிறீங்க?
10.
10ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. அடுத்த வருஷம் ஓயல். டியூஷனுக்கெலாம் போவீங்களா?
ஓ.
எங்கே போகிறது?
இது தாண்டியடியில் ஒரு அண்ணாட்ட Maths class.
என்னென்ன கிளாஸ்? Maths class மட்டும்தானா?
ம்.
அது மட்டும் தானே போகிறது? Right, okay. எங்களுக்கு பைக்கில் வரும்போதே வாழ்க்கை வெறுத்து போயிட்டுது. என்ன நீங்கள் நடந்தா போகிற ஸ்கூலுக்கு?
ம்.
ம். வெயிலுக்குள்ளே என்ன குடை பிடிச்சி போகிறதா இல்லை சும்மா போகிறதா?
கூட பிடிச்சி.
பஸ்ஸில் சைக்கிள் ஏற்றி போகிறேன்.
குடை பிடிச்சி தான் போகிறது. பஸ்ஸா?
சைக்கிள் ஏற்றி கொண்டு போகிறேன்.
சைக்கிள் ஏற்றி கொண்டு போகிறது. அப்போ நீங்கள் வேலைக்கு போகிற?
கூட்டி வர ஏற்றி கொண்டு போகிறேன்.
அப்போ நீங்கள் வேலைக்கு போகிறது எப்போ
வேலைக்கு போகிற இடைக்கிட போய்க்கிறேன்.
போய்க்கிறது?
ஆட்டுகளையும் பார்த்துக்கிறேன்.
வேலைக்கு போகணுன்னு சொன்னால் எங்கே போகிறது?
அக்கரைப்பத்து.
அக்கரைப்பத்து. இங்கேருந்து அக்கரைப்பத்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கணும்?
25 கிட்ட 5
25 கிலோமீட்டர் கிட்ட. அண்ணாட சைக்கிள் எங்கன்னா?
சைக்கிளா இல்லை
எங்கே உங்களோட சைக்கிள்? அந்த இருக்குது பாருங்கள். அந்த சைக்கிளில் தான் 25 கிலோமீட்டர் கிட்ட இங்கே அந்த மீச்சை போய் மிதிச்சு வரோம். சொன்னால் உங்களை வந்து
பஸ்லேயும் போகிற இடைக்கிட சைக்கிள் பழுதாங்கன்னா பஸ்லேயும் போவேன்.
எங்கே பஸ்லேயும் போகிறது. எங்களுக்கு உங்களை அடையாளம் காட்டி தந்த அந்த அண்ணா டியூஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிற அண்ணா சொல்லுவார், அவங்களோட ஊரால், அதாவது திருக்கோயில் தாண்டி தானே வந்து போகணும் அக்கரைப்பத்துக்கு. அதால் வந்து சைக்கிள் மிதித்து போகும்போதெல்லாம் வந்து அடிக்கடி பார்க்குறதான்னு சொல்லி இப்போ என்னோட வீட்டோட ஒரு நிலவரத்தை வந்து நான் சொல்லிக்கொள்ளணும். வந்துட்டு இது வந்துட்டு இப்போதைக்கு அந்த ஒரு 2.5 லட்சம் லோன் எடுத்து தான் இது வந்து போட்டிருக்கிறாங்களா. அதுக்கு வந்துட்டு மாதம் 7,500 ரூபா கட்டி கொடுக்குறாங்களா. அண்ட் இந்த ஒரு வீடு இருக்குது தானே, இதை வந்து நீங்கள் திருத்தி எடுக்கலை?
இது திரும்ப அத்திவாரம் போடலை.
ம்
இனி சொன்னாங்க இது அப்படி இருக்கட்டும், இந்த வேறையா கட்டுவோம்னா இந்த எடுத்து கட்டினேன்.
ம் ம் ம். அந்த வீட்டோட இதுக்கு மேலே என்ன ஓடா போட்டிருந்தேன், என்ன போட்டிருந்தேன்?
அத்திவாரம் போடு. அங்கால ஒரு ரூம் தான், ஒரு ரூமுக்கு தான் அத்திவாரம் போட்டுருக்கீங்க. மற்ற ரூமுகளுக்கு போடல அத்திவாரம்.
அதாவது மேலே கோப்பிஸும் அடிக்கலையா நீங்கள் இந்த வீட்டுக்கு?
கோப்பு சமணியே கொஞ்சம் காசு வசதி இல்லாமல்.
அடிக்கல வசதி இல்லாம.
Okay, right. அப்போ கோபிஸும் ஒன்றும் அடிக்காமலே இதுக்குள்ளே எப்படி இந்த இதெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் இப்போ?
இது ஆஃபீஸ் அடிச்சிருந்தது.
முதல் கோபிஸும் அடிச்சிருந்ததா?
முதல் மான் அந்த ரூமுக்கு நான் கிடுகால கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் இது கட்டிருந்தேன்.
கிடுக்கன்னு சொன்னால் ஓலை மாட்டேன்.
ஓலை மட்டை எல்லாம் கட்டியிருந்தேன்.
ஆஹா, ரைட் ரைட்.
கிடுகால கட்ட பிரிச்சு பாம்பு சாம்பு பூச்சொட்டைக்கா பிரிச்சு அறிஞ்சு கொடுத்தேன். அப்புறம் இதை கோப்பிச்சோமா கோப்பிச்ச
இவங்களை பாருங்க, அவங்களோட பாட்டில் தெரியுறாங்க. எத்தனை வயசு சொன்னீங்க? எத்தனை ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்களா? ஆ, இவங்களுக்கு கண் பார்வை கொஞ்சம் என்ன அப்படி தானே?
மட்டும் கிளினிக் கொண்டு வர கொஞ்சம் துலக்கமாக தெரியுது.
இப்போ அவங்க துலக்கமெல்லாம் தெரியுதா? அழுத்து
கிளினிக் இப்போ கொண்டு போய் சொல்லிருக்காங்க.
உங்களுக்கு என்ன செய்தது கண்ணில்?
எனக்கு புறப்படி அப்படித்தான் அதே மாதிரி தான் பக்கம் மகளுக்கு எங்கள் அம்மா கடைசால ஹாஸ்பிட்டலில் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி நான் அந்த கண்ணாடி போட்டு சொல்லி கொடுக்க சொன்னவிய.
அப்போ கடைசாலாண்ணே இப்போ ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லியிருக்காங்க? ம்
அப்போ அந்த கண்ணாடி 5000 வருமானு சொல்லி நான் அது வசதி இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ம்
அப்போ மாதம் மாதம் கிளினிக் கொண்டு சொல்லிக்கிறாங்க.
ம்
இப்போ மட்டக்களப்பு வர சனிக்கிழமை மட்டக்களப்பு அவன் ரெண்டாவது.
இவ ரெண்டாவதா? அவக்கு பிறந்ததுலேருந்து அப்படித்தான்.
அவங்க பிறந்ததுலேருந்து அப்படி தான். இப்போ கதை கொஞ்சம் ஒழுவட்டான கிளினிக் கொண்டு வர அம்பாட்டி கிளினிக் கொண்டு வர கதை கொஞ்சம் வித்தியாசம்.
ம்
இப்போ கதை என்ன அம்மான்னு சொல்லுவா, மற்ற சொல்லி செல்ல மாட்டாவு. இப்போ சோறெல்லாம் தாங்க மாட்டேன், கேட்க மாட்டாவு.
ஆஹா
கதை இப்போ திருத்தம் இல்லை, கதை கொஞ்சம் திருத்தம் இல்லை.
ஆஹா ஆஹா
இப்போ 9 வயது ஆளுக்கு
ஆ
எல்லாம் நம்ம செய்யணும்.
எல்லாரும் வந்து
ம் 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 அவசியம் மட்டும் உண்டு.
அவன் செய்ய மாட்டாங்க, அவன் செய்ய மாட்டாங்க, நம்ம எல்லாம் செய்யணும்.
ரைட், ஓகே. அப்படியே இந்த வீட்டை வந்து பாருங்கள். இது வந்து ஃபவுண்டேஷனில், அதாவது அஸ்திவாரம் இல்லாமல் தான் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. நிலத்துக்கு கீழே வந்து அஸ்திவாரம் இல்லை, அதால் இது இறங்கி இது வெடிச்சிருக்குது பாருங்கள்.
இது இருந்தது.
இந்த இதெல்லாம் வந்து வெடிச்சிட்டுது. ஆரம்பத்தில் வந்து இதில் தான் இருந்தவங்களாம். ஆனால் இது நல்லா தானே இருந்திருக்கு. இந்த நிலவானா அப்படியே ஃபுல்லாக இறங்கிட்டு கீழே கொங்குட்டெல்லாம் அடிக்கல, கீழே அத்திவாரம் இல்லை, அதால் நிலமெல்லாம் அப்படியே ஃபுல்லாக இறங்கி தெரிஞ்சிட்டுது. ஆனால் இதுக்கு மட்டும் அத்திவாரம் போட்டிருக்கீங்களா? ஏன்னா அது முதல் கட்டுனதுக்கு அத்திவாரம் போடாமல் இதுக்கு அத்திவாரம் போட்டிருக்கு.
இது பிறகு கட்டினது, பிறகு கட்டினதுக்கு அத்தியாரம் போட்டு கட்டினேன்.
அப்புறம் கட்டுனது. ம்
நெஞ்செல்லாம் அத்தியாரம் போட்டு அங்கால இல்லை.
ம் ம் ரைட், ஓகே. அப்படியே வந்து அவங்க இப்போ இருக்கிற வீட்டை வந்து காட்டுறோம் பாருங்கள். அதோட சேர்த்து அவங்க வாழ்வாதாரமாக வந்து பண்ணி கொள்வது வந்து ஆடு வளர்ப்பொண்ணு. அவங்கள்ட்ட குறிப்பிட்ட ஒரு ஆடு இருக்குது. அதோட சேர்த்து கூலிக்கு வந்து அடுத்தவங்கள ஆடையும் வந்து மேய்க்கிறாங்களாம். இது வந்து ஒரு கோழி கூடு. ஸோ இந்த ஒரு கோழி கூட்டுக்குள்ளே தான் வந்து அவங்க இருக்கிறாங்களா. இது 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 கோழி கூடு தானே? இது
கோழி கூடு உள்ளுக்கு வந்து பார்க்கலாம். நெத்து
யார் கட்டி தந்தா இந்த கோழி கூடு? ஆமி கட்டி தந்தா? எதுக்காக வண்டி?
இந்த நெத்தெல்லாம் கழட்டி தராங்க. மேல் நெத்தை கழட்டி போட்டா கீழே நெத்தடிச்சு இந்த சைடு நெத்தடிச்சு நெத்தடி பாருங்க.
ஆ, நெட் அடிச்சிருக்கேன். கோழி கூட்டுக்குள்ளே தான் இருக்கிறீங்களா என்ன?
கோழி கூட்டுக்கு அந்த நெத்தை நாங்கள் கலட்ட புள்ள அச்சம் பண்ண டக்குனு கழட்டி போட்டு தண்ணி வைத்த பிள்ளைங்க
இப்போ இதுக்குள்ளே எத்தனை பேர் தூங்குறப்ப?
எல்லாரும் இதுக்குள்ள 3 பேர் இதுக்குள்ள கீழே 2 பேர்
கீழே 2 பேரும். இதுலேயோ
இதுக்குள்ள கீழே கிடக்கு. நாங்கள் இப்போ அந்த மழை இல்லை தானே அதுக்குள்ள படுக்கிறேன் நைட்டில் அப்படி
நைட்டில் பூச்சி கட்டையில் ஒன்றுமே இல்லை.
நைட்டில் மழை பெஞ்ச இதுக்குள்ள
இப்போ மழை பெஞ்சிக்கன்னு சொன்னா இப்போ
5 பேரும் 5 பேரும் இதுக்குள்ள தூங்குறது.
5 பேர் 3 பேர் அதுக்குள்ள 2 பேர் இதுக்குள்ள.
பூச்சி வட்டி அடிச்சிருக்கு, பூச்சி வட்டியில் அடிச்சிருக்கு,
ஆ
இல்லை, இதுக்கு ஒரு ஆள் தூங்குறது.
ஷோ
என்ன மாதிரிக்குள்ள இப்போ 2 வருஷம் வச்சு இதுக்குள்ள நாங்கள் இருக்கிறோம்.
பாம்பு வந்தெல்லாம் அடிச்சிருக்கு.
ம் ம் ம்
இது தகரம் கையை வச்ச கையில இதுக்கு இருக்கு.
வெக்க இருக்கையில அதுக்குள்ளே இருக்கிறாங்க,
பயங்கர இது பக்க ஹீட். அப்பா சுடுதுராப்பா, இங்கே இருங்க, செம்ம ஹீட்டாக இருக்கு.
அது மேலுக்கு இந்த இதை அடிச்சு நம்ம நெத்து நாங்கள் பிரிச்சு போட்டோம் புள்ள இதுக்கு அவ்வளோ
அதுக்குள்ள இருக்க வெக்க.
ஆ ஆ கோழி நெட் அடிச்சிட்டு இருந்தேன்.
இந்த இதெல்லாம் நெத்தா கோழிக்காலம் கோழிக்காலம்
கோழி கூட்டுக்குள்ளான் இருக்கிறாங்க. இப்போ 5 பேரும் இதுக்குள்ள தூங்கணும்னு சொன்னால் இது நம்மளை அடைச்ச ஜெயில் மாதிரி இருக்குடாப்பா. இது அப்படிதான் இருக்கு. அதான் ஞாபகம் வருது எனக்கு.
அது ஜெயில் இல்லை, போலீஸ்
அதாவது கஸ்டடி, அது அதாவது அது ரிமாண்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
ரிமாண்ட் பண்றோம்.
ஆனால் அது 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 சிறைச்சாலை தான் ஜெயிலுன்னு சொல்லுவோம். ஆனால் எங்களுக்கு அதுக்குள்ள அதுதான் சிறை. அதாவது ரிமாண்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அதாவது போலீஸ் கஸ்டடி, அதாவது போலீஸ் பாதுகாப்புக்காக வேண்டி அங்கே வச்சு கொள்வது, நம்மளை ரிமாண்ட் பண்ணுறது.
அதுவும் சிறை தான். அது என்னது? அது சிறை தானே, அதுக்குள்ளே இருக்கிற ஒரு சிறை. அதில் அந்த கம்பி என்னன்னு நீங்கள் இதான் வந்து அவங்க இப்போ ஆடு வளர்க்குற ஆட்டு கொட்டகை சொன்னால் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. கம்பு கொட்டி வளைச்சி அடைச்சிட்டு மேலே தகரம் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். அப்போ மழை டைமில் வந்து தண்ணி குளிர் பிரச்சனை இல்லையா?
குளிர் பிரச்சனையில் நாங்கள் அந்த மண் போடுறோம்.
புரியுதா?
தகர மேலே பல வரும் கீழே பல மொத்தம் 17 நிற்கி.
இப்போ இதுக்குள்ள மொத்தமாக எத்தனை ஆடு நிற்கிது? அதில் எத்தனை உங்கள்து?
எங்கள் 8.
8 ஆடு, மிச்சம்லாம் ஆக்கள்றது. அங்கால கோழியும் வளர்க்குறீங்களா?
ஓ கோழிக்காலன் கோழிக்காலன் நிற்கிது. கோழி படுக்குது ரெண்டு என்ன நிற்கிது கோழி சொல்லுமா.
அப்போ ஓகே, அப்போ எல்லாம் ஓகே தானே இருக்குது உங்களுக்கு. நாங்கள் அப்போ என்னடாப்பா உதவி செய்தார்?
எங்களுக்கெல்லாம் வந்து எல்லாம் ஒன்று முன்னே தானே
என்ன முன்னேற்றம் தான், நல்ல வசதியாக தானே இருக்கிறீங்க.
இல்லை, நல்ல வசதியாக தானே இருக்கு.
என்ன வசதி இருக்கு?
அதான் இல்லை வந்தால் பாருங்கள், அந்த அந்த வீடு அதை மேலே கோபிச்சம் கட்டிட்டுங்க, இங்கே ஆடு வளர்க்குறீங்க, கோழி வளர்க்குறீங்க.
இந்த மாதிரி கட்ட வீடு கோழி என்ன கணக்கா இல்லை இல்லை
ஆ
புது அப்சியாரம் அடிக்கு.
மூணு கோழி
இப்போ புதுசாக அந்த அப்சாரண்டு கட்டுறீங்க பிறகு.
இது என்ன ஆச்சுமா? இதுக்கு நான் கோப்பு சமடிக்காம தான் இந்த வீட்டுக்கு தான் வெட்டினது கை மரம்.
ம்
அப்போ கோப்பு சமடிக்காம தான் காசு இல்லாமல் தான் இதை அப்படியே வச்சுக்கிறேன். இது இப்போ கோப்பு சமாதி ஓடு போகிறேன்டா எனக்கு ரெண்டு ஒன்று வேணும்.
ம்
அந்த வீட்டுக்கு கட்டுறது
இல்லை என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வசதி இல்லாட்டி பிரச்சனை இல்லை, நாங்கள் ஏதாச்சும் ஹெல்ப்புகளை வந்து பண்ணி தரலாம். ஆனால் பார்க்கக்குள்ள வந்து உங்களுக்கு எல்லாம் நல்ல வசதியாக தானே இருக்குது. அந்த அப்சார் வீடு அடிபடுது, இங்கால இந்த ஆடு வளர்க்குறீங்களா, அங்கால கோழி வளர்க்குறீங்க.
கோழி மூன்று கணக்கா இல்லை கோழி மூன்று
ஆடு பெருசாக இல்லை, கணக்கு இல்லை, ஆட்கள்
அத்தியாரத்தை வந்து காட்டணும் பாருங்க. நான் அத்தியாரம் நான் சும்மா ஒன்று நான் வந்து அப்சாரம் சொல்லி அப்சாருக்கெல்லாம் ஃபவுண்டேஷன் கம்பி கூடு வச்சு நம்ம அடிப்பேன் அப்படி இல்லை. நார்மல் வீடுக்குரிய அத்திவாரம் தான் வந்து இது வந்து உயரம்ன்றதுனால நிலத்தோட இது அவ்வளோதான் அத்திவாரம். ஆனால் அதே இது வந்துட்டு அந்த வாட்டர் லெவல் தான் எடுத்திருக்காங்க, வாட்டர் லெவல். அப்போ இங்கே வந்து உயர்ந்து வரும். இங்கேருந்து உயர்ந்து வரத்தால அதை நிலத்தோட அப்படியே முடிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரு ஒரு எப்படியும் ஒரு அரை அடியாச்சும் உயர்த்திருந்துருக்கணும். உயர்த்திருந்தால் அது நிலத்துலேருந்து கொஞ்சம் கூட இருந்திருக்கும்.
இல்லை வராதாம், அப்படி வராதாம். மேசை பாஸ் பாஸ் என்ன இப்படி எடுக்கலாம் இல்லை.
ஏ வரும், ஆனால் வராதாமா? இல்லை வரும்.
அந்த
அது என்ன நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் அரை அடி உயர்த்திருந்தா அப்போ அங்கே கடுமையாக மழை பெய்யுற டைம் இங்கே தண்ணி நிற்காது. ஆனால் நிலம் ஊறும்னு சொன்னால் நிலத்தினூடாக அந்த தண்ணி குளிர் வந்து சுவரில் வந்து இது செய்யும், ஊறும்.
அதுக்கு தான்
கொங்குரு கொஞ்சம் உயர்த்தி போடுங்க.
கொங்குரிட் வந்து உயர்த்தி, அதாவது லிண்டர் நீங்கள் சாரி இது கொட்டுற ரோல்வாருக்கு வந்துட்டு ஒரு செங்கல் தான் வச்சு கொட்டுவாங்க.
இனி கொங்குரு தான் போடலாம்.
இல்லைன்னா ரெண்டு செங்கல் வெட்டு செஞ்சிருந்தாலும் 3 இன்ச்சு 3 இன்ச்சு ஒரு 6 இன்ச்சு தான் மேலே வரப்போகுது.
அங்கே உயர்த்துவோம். அப்போ அங்கேருந்து உயர்த்தி வருவோம், கொங்குருட்டில் உயர்த்துவோம் கொஞ்சம்.
அதுதான் அங்கேருந்து 6 இன்ச்சு தான் உயர்த்தி வரப்போகுது.
ஆ சரி.
அப்போ நான் சொல்கிறேன், அங்கேருந்து அத்திவாரத்தை ஒரு அரை அடி உயர்த்திருக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ கோஸ்ட் லெவல் தான்.
அவர் கோஸ்டில் அடுத்தவர் அடுத்து தான் கட்டுனேன்.
சரி, என்ன ஒரு நம்பிக்கையில் 2.5 லட்சம் லோன் எடுத்து இதை கட்டுறீங்க நீங்கள்? இப்போ
மற்றது அவியலும் சமத்தியால் உதவி செய்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க.
என்ன உதவி செய்ய அப்படி சொல்லுவாங்க?
அது அந்த வாழ்வார உதவி அடிப்படையில் செய்கிறோம்.
வாழ்வாரம் உதவி செய்வாங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம உதவி எதுவும் செய்ய வேண்டியிருக்காது உள்ள. சரி, இப்போ இதுக்கு இப்போ எவ்வளோ முடிஞ்சது உங்களுக்கு அத்திவாரத்துக்கு?
ஒன்று முடிஞ்சிருக்கு வரைக்கும்.
ஒன்று முடிஞ்சது, இன்னும் 1.5 இருக்குது. எங்கே வச்சுருக்கீங்க காசு?
அதுதான் நான் ஆடு வந்துட்டேன். அதுக்கு தான் ஆடு வந்துருக்கேன்.
1.5 தான் ஆடு வேண்டிட்டீங்களா?
ஆத்து இப்போ நான் பார்த்தேன்னா 1.5 இருக்குமா, அவங்கள்ட்ட மாறி நம்ம கொஞ்சம் காசு எடுத்து கொள்ளலாம்னு சொல்லி பார்த்தேன். 2.5 லட்சம் எடுத்து 1 லட்சத்துக்கு அத்தியாரம் போட்டீங்க, 1.5 லட்சத்துக்கு ஆடு வேண்டிட்டீங்க. அதுதான் நான் 7 எண்ணெய் இருக்குன்னு சொன்னேன். நீங்கள் அந்த 7 இப்போ இன்னும் ஒரு மாதத்தால் பிறகுமா பட்டியா மாறுமா?
அது 6 மாதத்துக்கு ஒரு 2 குட்டி போடுறாங்க.
6 மாதத்துக்கு ஒரு 2 குட்டி போடும்.
ஒரு வயிப்பில் 4 குட்டி போடுறான், 2 குட்டி வைக்கிற ஆடு தானே.
இப்போ இதுக்குள்ள எல்லாம் காஞ்சி போயிருக்குது, எங்கே மேய்க்கிறீங்களே இது?
இன்னும் இப்போ மேலே கொண்டு வரான் மேய்க்கிறதுக்கு.
சாப்பாடு இல்லை.
மேலுக்கு அது அங்கே கீழுக்குள்ள அங்கால கடல்னே,
கடல் அந்த கடல்
அங்கால கடல். ஸோ கடலோர பகுதி தான் வந்துட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது. சுனாமி டைமில் வந்துட்டு இங்கே இல்லை சுனாமி வரலையா?
சுனாமி வந்து மாநில திடலுக்கு வரல. அங்கால நான் வந்து 2004 சுனாமி அடிச்சு அப்புறம் இங்கே வந்துட்டோம்.
நீங்கள் எத்தனை மாட்டேன் இங்கே வந்து நீங்கள்
நாங்கள் முதல் திருக்கோயிலில் இருந்தோம்.
சுனாமி 2006 அடிச்சு,
2004
நானே
4 சாரி 2004 அடிச்சுதுன்னு.
2004 2004 26 சுனாமி அடிச்சேன்.
ஆடு
நீங்கள் எப்போ வந்து நீங்கள்?
நாங்கள் திருக்கோயிலில் இருந்தோம். 2004 சுனாமி அடிக்க இங்கே வந்துட்டோம்.
அடிச்சது அப்புறம் இங்கே வந்துட்டீங்களா?
ஆடு இல்லாமல் யானை பார்த்து பயத்து தான் மேய்க்கிறாங்க.
ஆ ஜானெல்லாம் வருதா?
யானை வாரம் இரவில் வாரம் யானை.
பகலில் யானை இந்த காட்டுக்குள்ளே நிற்கிது.
இந்த ஒரு தலை வரும் யானை.
ஆ
இரவில் யானை வரும், இரவில் யானை வரும்.
அங்கே ஒரு காடு நிற்கிது, அதுக்குள்ளே நிற்கிறது. அதை பார்த்து மேய்க்கிறது.
நான் அன்றைக்கு இன்னைக்கு வேலி உடச்சி போட்டு வந்துட்டேன் வழியாக்குள்ள. இந்த அந்த வேலி மூளை வேலி உடச்சி போட்டு வந்து கொஞ்சம் கண் முழிச்சு எல்லாரும் சரி அன்றைக்கு
ஆ ரைட், ஓகே, ரைட், ஓகே. நம்ம இப்போ நின்றுட்டு எல்லாத்தையும் பேசாமல் கொஞ்சம் இருந்து பேசுவோம்.
இருங்க.
ஓகே, அப்போ 2004ஆம் ஆண்டு இங்கே வந்தீங்க.
2004 சுனாமி வந்து
சுனாமி அடித்ததுக்கு அப்புறம் இங்கே வந்துட்டீங்க. இப்போ மொத்தம் உங்களுக்கு 3 பிள்ளை, 3 பொம்பளை பிள்ளைகள் தான்.
3 பொம்பளை பிள்ளைய.
இப்போ உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வீட்டு செலவு வந்து முடியும்?
வீட்டு செலவு வகுப்பு செலவு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் உனக்கு 5000 ரூபாய்க்கு ஆகும் செலவாகும்.
5000 செலவு.
5000 6000 போகும். ரெண்டு வகுப்பு காசு, நீ கரண்ட் காசு, தண்ணி காசு.
வகுப்பு காசு மாதம் எவ்வளோ கொடுப்பீங்க?
அவக்கு ஒரு பாடத்துக்கு 30 ரூபா கொடுக்குறோம்.
ஒரு பாடத்துக்கு 30 ரூபா வந்து கொடுக்குறீங்க.
30 ரூபா ஒரு நாளைக்கு.
எப்படி எத்தனை பிள்ளையா வருவா அவள் கிளாஸில்?
அவள் இந்த தரம் 9ஆம் ஆண்டில் 6ஆம் அளவு அவள் கேட்ப சொல்லுவாள் ஒழுங்கா 6ஆம் அளவு.
அரை வந்துடுவான்.
இவர் முதலாம் ஆண்டு 2ல்.
கணவர் இப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஒரு உழைப்பு கொண்டு வருவார்?
அவர் ஒரு நாளைக்கு கூலி வேலைக்கு போனால் 2500 ரூபா சம்பளம்.
ஒரு நாளைக்கு எப்பப்பெல்லாம் போவார்?
அவர் ஒரு கிழமையில 3 நாள், சில 4 நாளைக்கும் போவார்.
4 நாளைக்கு போவார்.
சில நேரம் வேலையில்லாமல் வருவார்.
ம் ம் ரைட். அப்போ இந்த ஆடு வந்து எவ்வளோ காலமாக வளர்க்குறீங்கப்பா?
நாங்கள் 2 வருஷம் ஆச்சு வளர்க்குறோம்.
2 வருஷமாக வளர்க்குறீங்க.
அதுக்கு ஏற்கனவே கொஞ்சம் ஆடு இந்த விற்று போட்டு தான் அந்த வீட்டை முடித்தேன் நான். அப்புறம் லோன் எடுத்தால் இந்த ஆடு வேண்டினேன் இருந்தேன் நான்.
அந்நேரத்தில் ஆடு இருந்து அதில் கொஞ்சம் விற்று தான் வீடு செய்தீங்க.
அதுக்கப்புறம் லோன் எடுத்தேன்னா நான் ஆடு வேண்டினேன்.
திரும்ப வந்து
இன்னும் ஒரு மாதம் தான் வேண்டி கணக்கில் ஒரு மாதம் தான் வேண்டி. இன்னும் இன்றைக்கு லோன் காசு கட்டணும்.
மாட்டீங்க. ம்
போன மாதம் 12ஆம் தேதி லோன், இந்த மாதம் இன்றைக்கு லோன் கட்டணும் 7500 இன்றைக்கு. இன்றைக்கு போகலை, நாளைக்கு தான் போகணும்.
ஆ ஒரு மாதத்துக்கு நார்மலாக உங்களுக்கு எவ்வளோ வருவாய் வரும் உங்களோட குடும்பத்தில்?
எப்படி மாதத்தில் எப்படியும் ஒரு 20,000 ரூபா காசு. அது தொடர்ச்சியாக வேலைக்கு போனேன்.
ம்
தொடர்ச்சியாக அப்படி வேலைக்கு கொடுத்து இப்போ கிளம்பல ஒரு நாள் 2 நாளைக்கு தான் வேலை வரும். தொடர்ச்சியாக இப்போ மேசம் வேலையும் இல்லை தானே.
ம்
சில நேரம் வேலை இப்போ கிருகி தான் வருவார். பிஸ்வேக்கில் போய் அக்கறை இந்த இங்கேருந்து அக்கறை பக்கத்து பிஸ்வேக்கில் போகிறேன்.
திரும்ப வருவார். ம்
போனால் கிருகி தான் வருவார். இரவைக்கு இங்கேருந்து காலையில் 5:30க்கு போனால் இரவுக்கு 9 மணி ஆகும் வந்து சேர்த்ததுக்கு. பிஸ்வேக்கில் போய் வரோம்.
Right right okay. இப்போ இந்த ஒரு குருவி கூட்டுக்குள்ளே 5 பேர் வந்து வாழ்கிறீங்கன்னு சொல்லும்போது தான் எனக்கு ஆரம்பத்தில் வந்து உங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்கு முதல்ல அப்படி தான் சொன்னாங்க. இப்போ இந்த ஒரு குருவி கூட்டுக்குள்ளே ஒரு 5 பேர் வந்து வாழ்கிறாங்கன்னு சொல்லி.
தெரியும், எல்லாருக்கும் தெரியும், வந்து பார்த்தேன் முழு பேருக்கும் தெரியும்.
ஸோ வந்து பார்த்ததும் கோழி கூட்டுக்குள்ளே தான் இருக்கிறீங்களா? ஆனால் இந்த ஒரு வீடை வந்து நீங்கள் ஆரம்பத்தில் செய்யும் போதே ஃபவுண்டேஷன்லாம் ஒழுங்காக விட்டு செய்திருந்தால் இன்னத்துக்கு அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கலாம், இந்த செலவு வந்திருக்காது.
ம் இருந்திருக்கலாம். அது என்னண்டாம்மா, அந்த நேரம் எனக்கிட்ட வசதி இல்லாமல் போயிடுது கத்து போடுறதுக்கு.
ம்
ஒரு 40,000 காசு. ஆனால் எனக்கிட்ட போய் சீட்டு இப்படி தான் சின்ன சின்ன சீட்டு கொண்டு போய் 40,000 நான் சீட்டுக்கு போய் தான் காசு எடுத்தேன். 40 எடுத்து தான் இந்த வீடை கட்டினேன் நான்.
ம் ம்
கட்டி இது கூழ தான் அந்த குடியில் வச்சு கொண்டு வந்து இருந்தேன் நான்.
ம்
இருந்து அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் ஆடு வளர்த்தேன் நான்.
ம்
ஆடு வளர்த்து அதில் கொஞ்சம் ஆட்டை விற்று போட்டான் இந்த மண்டபம் அந்த வீட்டை முடித்தேன் நான்.
ஆ
முடித்த உடனே வசதியில் போயிட்டு கோப்பசம் அடிக்கிறதுக்கு மரமெல்லாம் வெட்டின மாதிரி இருக்குது. இப்போ கோப்பசம் அடிக்க நீ காசு இல்லாமல் போய் அதுக்கு பிறகு வந்து பார்த்தவைய பார்த்து போட்டேன்னா சமுத்திர லோன் போட்டேன்.
ம்
போட்டு 2.5 தான் ஆடு 1.5 கொண்டு போட்டு 1 லட்சத்தை தாத்தி வரும் போட்டு நான். இப்போ போட்டு இன்றைக்கு 3 நாள் தாத்தி வரம் போட்டு கண்ணாடி முடியல. இன்றைக்கு 3 நாள் தாத்தி வரம் முடிஞ்சு.
3. அப்போ வந்து உங்களுக்கு என்ன ரீசன் சொல்லி நீங்கள் அந்த ஒரு லோனை எடுத்துக்கொண்டீங்க? என்ன காரணம் சொல்லி? காரணம் கேட்பாங்களே.
காரணம் என்னென்னு சொன்னால், நான் எப்படி சொன்னேன்னு சொன்னால், நான் வீடு எனக்கு வீடு வந்து குறை வீடு தானே, இது கட்டுறதுக்கு தான் குறை வீடு தான் அந்த லோன் போடுறேன்னு சொன்னேன் நான்.
ம்
அப்போ அவைய சொன்னாங்க, நீங்கள் வீட்டுக்கு இப்போ வீட்டுக்கு லோன் கேட்கலம்மா, அந்த வீட்டுக்கு லோன் கட்டினா இப்போ எப்படி அந்த லோன் கட்டுவேன்னு கேட்டாங்க.
ம்
அப்போ சொன்னேன், நான் ஒரு தொழில் என்று செய்ய போகிறேன். என்ன சொல்லியிருந்தாங்க, நான் எனக்கு ஒரு ஆடு தான் நிற்கிது, நான் அதோட கொஞ்சம் 2 3 ஆடு மட்டும் வளர்க்க போகிறேன் ரெண்டு சொல்லத்தான் புற வந்த ஆடுக்கும் வந்து வீட்டுக்கு லோனை தந்து இந்த ஆட்டுக்கும் வந்து சொன்னது.
ம் ம்
சரிதானே? இப்போ சரி நம்ம வீட்டுக்கு கட்டத்தாமான இப்படி கடன் லோன் கட்டுற
அப்போ அந்த சாட்சிக்கு அந்த அரசு உத்தியோகம் செய்கிறவங்க ஒழுங்கான வருமானம் பாரு உங்களுக்கு சார்ஜ் கையெழுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன செய்தீங்க?
அதுக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு தாங்க. இந்த பல உறுதியாக கொடுத்தேன் நான்.
பல உறுதி கொடுத்துட்டீங்க.
பல உறுதி கொடுத்தேன் நான். ரெண்டு வீட்டு
பல உறுதி பங்கு இருக்கு. ஓகே, இப்போ எங்களால் இன்னொரு உதவியை வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இப்போ
உங்களால் என்ன அந்த வீட்டை கொஞ்சம் எனக்கு உதவி செய்து தந்தால் தான் வந்த வீட்டை நான் கோப்பு சுமடிக்கிற மட்டத்துக்கு கொஞ்சம் உதவி எடுத்து தந்தால் மட்டும் காணும் எனக்கு. இரண்டாவது மழை பெஞ்சா இருக்கையில் அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. இது எப்போ முடியும் மட்டும் தெரியாது, சொல்லல தானே.
என்னண்டாம்மா வந்து எங்களால் வீடு உதவியெல்லாம் எடுத்த உடனே வந்து செய்து தரையில. அது இப்போ ஆரம்ப கட்டமான ஒரு உதவி பண்ணித்தர முடியும். ஆரம்ப கட்ட உதவி என்று சொன்னாலே வந்து நாங்கள் வளமையாக செய்கிறது வந்துட்டு படிப்புக்கான உதவி, மருத்துவ உதவி, சாப்பாட்டிற்கான உதவி, இதுதான் வளமையாக வந்து பண்ணுவோம்.
அப்படி ம் ம்
அப்படி தான் பண்ண முடியும் எங்களால். அதுக்கு அடுத்த கட்டமாக வீடியோ பார்த்து யாராச்சும் சரி படிக்கிற பிள்ளைகள் இருக்குது, 3 பொம்பளை பிள்ளைகள், இவங்கள்ட்ட குடும்ப வருவாய் போதாது, இவங்களுக்கு வீடு வந்து செய்து கொடுக்குறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் தம்பி அப்படி சொல்லி யாராச்சும் முன் வந்தாங்கன்னா மட்டும்தான் எங்களால் அந்த ஒரு உதவியை வந்து நிவர்த்தி செய்து தர முடியும். ஆனால் இப்போதைக்கு வந்து முதற்கட்டமான ஒரு உதவி தான் எங்களால் பண்ணித்தர முடியும். சரிங்களா?
ஆ சரி,
ஓகே, இப்போ நாங்கள் அதை பண்ணித்தரோம். அதற்கு முன்னால் வந்து நாங்கள் ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்கிறோம்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் வந்துட்டு நாங்கள் எதிர்பார்க்குற ஒரு பயன் எங்களுக்கு என்ன, அதால் எங்களுக்கு என்ன ஒரு பயன் கிடைக்குன்னு சொன்னால் அந்த குடும்பம் வந்து நல்ல நிலைக்கு வரணும். கொண்டு வந்து படிக்கிற பிள்ளைகள்னு சொன்னால் ஓகே, பிள்ளைகளுக்கான உதவி வந்து நாங்கள் பண்ணலாம்.
நல்ல உதவி படிக்கிற உதவி இவாக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா, வகுப்பு காசு சாமான் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக.
அடுத்து சொன்னால் ரொம்ப
ஆளுக்கு கொண்டு நம்ம வகுப்பு காசு இந்த அவ கிளினிக் எழுவட்டான கிளினிக் கொண்டு போகணும்.
ம்
இவ மட்டக்களப்பு கிளினிக் கொண்டு வந்து இப்போ சனிக்கிழமை அவ மட்டக்களப்பு கொண்டு போகணும். அவள் வார கிழமை எழுவட்டான ஹாஸ்பிட்டல் கிளினிக் கொண்டு போகணும்.
இப்போ டிசேபிள் இதால் வந்துட்டு காசு தர மாட்டாங்களா உங்களுக்கு?
1500 போடுறாங்க. நான் சொன்னேன் 1500 போடுறாங்க.
மாதம் 1500 தராங்க.
ரைட்.
1500 போய் வர செலவுக்கே காணாது. இங்கே இருந்து படுத்தங்களை படுத்த இருந்தவங்க அங்கே ரோட்டுக்கு போகிறது 300 ரூபா, மறாவடுத்து ஹோட்டலாட்டி 300 ரூபா, எப்படியும் 1500 காசுன்னு முடியுது.
ம்.
அக்கறை போய் வரண்டா school.
முடியுது. Right, Okay. இப்போ எங்களுக்கு முக்கியம் வந்து இந்த படிப்பு விஷயங்கள் தான்.
ஓ ஓ
ஸோ வந்து நாங்கள் படிப்பு சம்மந்தமாக பிள்ளைகிட்ட கொஞ்சம் பேசுகிறோம், சரிங்களா? சரிங்கம்மா. இப்போ வந்து கிரேட் 10 படிக்கிறதா சொன்னீங்கண்ணா. இப்போ இங்கேருந்து நீங்கள் 3.5 கிலோமீட்டர் அவ்வளோ தூரம் போய் கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கான காரணம் என்ன?
வீடு கஷ்டத்தை பொறுத்து இப்போ ஒரு நல்ல பதவியில் நான் வந்திருந்தா வீட்டில் இருக்கிற கஷ்டமெல்லாம் நீக்கி அம்மாக்களை நல்லா சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கலாம்.
ம். பார்த்துக்கொள்ளலாம்னு சொல்லி. அப்பா இங்கேருந்து எவ்வளோ தூரம் வேலைக்கு போவார்?
ஒரு 25 கிலோமீட்டர் அக்கரைப்பத்துக்கு போவார் சைக்கிள்.
அக்கரைப்பத்துக்கு போவார். அப்பா வந்து சாதாரணமாக இப்போ டெய்லி வந்து வேலைக்கு போவார்?
ஓ, இது லீவு நாளில் நிற்பார், வெள்ளிக்கிழமையில் நிற்பார்.
மற்ற நாளில் வேலைக்கு போவார்.
மற்ற நாளில் வெளி
வேலைக்கு போவார். அப்போ 2500 2500 பார்த்தாலும் 2 நாளைக்கு 5000 ரூபா வருது, 4 நாளைக்கு 10,000 ரூபா. இங்கே ஆடு மேய்க்கிறீங்களா, பிரச்சனை தான் போல இருக்குன்னு. ஆ சரி. இப்போ வந்து உங்களோட குடும்பத்தில் ஒரு கஷ்டம் அப்படி சொன்னால் என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு?
கிளாஸுக்கு போகிற கிளாஸ் பேசி நான் அண்ணா கொடுக்கல.
ம் ம்
ஒரு மாதத்துக்கு ஒரு தாரேன்னு சொல்லிக்கோம்.
ம்.
அப்போ ஒரு மாதம் முடிஞ்ச நான் கொடுக்குறேன்.
நீங்கள் சொல்கிறீங்க பிரச்சனை இல்லை, அப்பா வேலைக்கு போகிறாருன்னு சொல்லி, அம்மா சொல்கிறாங்க குடும்ப கஷ்டம்தான்னு சொல்லி, எதை நம்புறது நாங்கள்? Right, okay. இப்போ படித்து என்ன ஒரு ஐடியா இருக்குது உங்களுக்கு?
இது லோயர்.
லோயரா? நீங்கள் லோயர் என்கிற ஒன்றை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போ தான் கொஞ்சம் கூட சம்பாதிக்கலாம் அப்படியா?
இல்லை, அப்படி இல்லை.
அப்போ
நாங்கள் இப்போ வேலையாக இருக்கிறதால லோயர் ஆனால் ஒரு பெரிய படிப்பு, ஒரு இது பெரிய இடத்துக்கு போய்.
ம். Right, okay. இப்போ என்ன சொன்னால், இப்போ நம்மளுக்கு எது மூலம் திறமை இருக்கோ, எதை நம்மளால் செய்ய முடியுமோ அதை செய்தோம்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் கிடைக்கும். ஒருத்தங்க சொல்கிறாங்க இதுவாக தான் வரணும், இல்லை இவங்க இதுவாக வந்து அதனால் நம்ம இதுவாக வரணும்னு சொல்லிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம இது பண்ணால் நம்மளுக்கு இதில் சக்ஸஸ் கிடைக்கும்னு சொல்லி நம்பி இறங்கி அதற்காக வேண்டி நம்ம நிறைய ட்ரை பண்ணணும், சரிங்களா? ஓகே. ஸோ வந்து அப்படி இதுங்க. நீங்கள் இப்போ இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் எல்லாம் வந்துட்டு என்ன மாதிரி மார்க் எடுப்பீங்க?
இங்கிலீஷில் 75, மேக்ஸில் 80க்கு மேலே எடுப்பேன்.
இங்கிலீஷில் 85, மேக்ஸில் 80க்கு மேலே எடுப்பீங்க.
இல்லை, இங்கிலீஷில் கொஞ்சம் 75 அப்படி தான் வரும்.
ஆ, 85க்கு மேலே எடுப்பீங்க.
மேக்ஸில் 85 மேலே எடுப்பேன்.
எத்தனை பிள்ளையாக வருவீங்க?
முதலாம் தவணையில் 9ஆம் ஆள், போன வருஷம் 9ஆம் ஆண்டில் 6ஆம் ஆள் வந்து அப்புறம் 9ஆம் ஆளுக்கு போயிட்டு ரெண்டாம் தவணையில் டீச்சர் கூட கிட்ட அப்போ எப்படியும் படித்து எடுத்துருவேன்.
ம் ம். ஆ, எத்தனை பிள்ளைகள் டோட்டல்?
டோட்டல் 44.
44 பிள்ளைகள் இருக்கு. ஓகே. அதில் 9ஆம் பிள்ளையாக வர்றதுன்றது நல்ல ஒரு விஷயம். Right, okay. இப்போ உங்களோட அம்மா வந்து ஆடு மேய்க்க போகிற நேரம், அதாவது நீங்கள் லீவு நாளெல்லாம் இருக்கும்போது அம்மா ஆடு மேய்க்க போகிற நேரம் நீங்கள் வீட்டில் என்ன வேலையெல்லாம் செய்வீங்க?
தங்கச்சியை பார்த்துக்கொள்வேன்.
ம்
என்னோட வீடு வேலையை நான் செஞ்சுட்டு படிச்சுட்டு இருப்பேன்.
இருக்கிறது. ஓகே, அம்மா வந்து ஆடு மேய்க்க போகிறது கஷ்டமா?
இல்லை, ஈஸி தான்.
ஈஸி தான். உங்களுக்கு ஈஸி, அம்மாவுக்கும் ஈஸி தான். அப்படியா? Right, okay. அது அவங்களுக்கு பழக்கமாக இருந்திருக்கும், பழகிட்டு அதனால் ஈஸின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே அடிக்கிற நெருப்பு வெயிலுக்கு இந்த வேலைகள்லாம் செய்கிறது இவ்வளோ கொஞ்சம் கஷ்டமான விஷயம். மழை பெய்கிற டைம்லாம் மேய்க்க போவாங்களா?
இல்லை, மழையை விட்டதுக்கு பிறகு ஆட்டத்தில் போவாங்க.
திறந்துட்டு போகிறது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எல்லாமே இந்த ஈஸியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து பழக்கப்பட்டுட்டீங்க இந்த ஏரியாவுக்குள்ளே இருந்து இருந்துச்சு, அதனால் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Right, okay. இப்போ உங்களுக்கு எல்லா வசதிகளும் எல்லாமே இருக்குது. ஓகே, அப்போ எந்த ஒரு உதவிகளும் தேவையில்லை.
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, உதவி தேவைதான்,
ம், என்ன உதவி தேவைப்படுது இப்போதைக்கு? பள்ளி கூடம் விட்டு வந்த நேரம் 3 மணி ஆகுது, சாப்பிடக்கூட இல்லை. இந்த பசியில் வச்சு நீங்கள் கேள்வியில் கேட்டால் எனக்கு என்ன பேசுகிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியலைன்னா, எனக்கு பசி தான் கண் முன்னுக்கு இருக்குது. நீங்கள் இன்னொரு நாளைக்கு வந்து கேளுங்க, அமைதியாக நான் சொல்கிறேன் எல்லா பதிலும். இப்போ என்ன ஆளை விடுங்க, நான் சாப்பிட போகிறேன். சரியா நான் சொன்னது? சரியா நான் சொல்லியிருக்கிறேன். Right, okay okay. உண்மையில் வந்துட்டு கஷ்டம் ஒன்றும் இல்லாமல் நம்மளை வந்து யாருமே கூப்பிட மாட்டாங்க. உண்மையில் அவங்களுக்கு போய்ட்டு பிரச்சனைகள் இருக்குது. என்ன சொன்னால் உண்மையில் பெண் பிள்ளைகள் இருக்கிறதுனாலும் குடும்ப கஷ்டத்தினாலும் வந்து அவங்களுக்கு இங்கே நிறைய பேருக்கு முக்கியமாக இருக்கிறது வந்து வீடு தான். ஸோ அரசாங்கத்தினாலும் வந்துட்டு எல்லா பேருக்கும் வீடு கட்டி கொடுக்க முடியாது. ஸோ குறிப்பிட்ட அளவுக்கான வீடுகள் தான் கட்டி கொடுக்க முடியும். இலவசமாக வந்து காணியும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் வந்துட்டு தெரியாத இப்போ சில டிஓவா யாரோ என்ன சொல்கிற யாராச்சும் சரி வேலை செய்யும்போது மேலிடத்துல இருந்து உண்மையிலே கஷ்டப்பட்டவங்களை தேர்வு செய்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே சில வேலையிறவங்களை வந்துட்டு சில சீட்டிங் அப்படி இப்படி பண்ணாங்கன்னு சொன்னால் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேராது. அதான் பிரச்சனை. சில இடங்கள்ல வந்துட்டு சேர வேண்டிய இடங்கள்ல சேரும், பல இடங்கள்ல சேர வேண்டிய இடத்துல வந்து சேராது. ஸோ அப்படி தான் வந்து இவங்க வந்துட்டு லோன் ஒன்று எடுத்துக்கொண்டு தான் இப்போ இந்த 1 லட்சத்துக்கு அந்த இதை போட்டிருக்காங்க, அஸ்திவாரம் வந்து போட்டிருக்காங்க. 1.5 லட்சத்துக்கு அந்த ஆடு இது வேண்டி விட்டதாக வந்து சொல்கிறாங்க. இப்போ மேற்கொண்டு வந்து இந்த ஒரு வீடை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கோ இல்லைன்னு சொன்னால் ஒரு அரை மட்டமே முடிக்கிறதுக்குண்டாலும் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்துட்டு பிள்ளைக்கு படிப்புக்கான உதவிகள் ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்சதை வந்து பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் வாழ்கிறீங்க, அதாவது கஷ்டம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனாலும் கோழி கூட்டுக்குள்ளே வாழ்கிறீங்க. அப்போ இது எப்படி இருக்குது உங்களுக்கு?
கஷ்டம்தான். இருந்தாலும் மழை பெய்யாட்டி அதுக்குள்ளே படுக்கிற மழை.
ம், அது இப்போ உங்களோட கூட வர பிள்ளைகள், மற்ற பிள்ளைகளோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குது?
சில பிள்ளைகள் எங்களை மாதிரி இருக்காங்க, சில பிள்ளைகள் கொஞ்சம் வசதியாக இருக்காங்க.
வசதியாக இருக்கிறாங்க. ஓகே. இப்போ இந்த வசதியான நிலைமையில பார்த்து அந்த உங்களோட கூட வர பிள்ளைகள் வந்து நல்லா பேக்ஸு, நல்லா ஷூ, நல்லா அவங்களோட அப்பாவோட வாகனம் இதில் ஒன்றுல வருங்கள். இப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
எனக்கு எதுவும் தோணாது.
தோணாது. எப்படியோ நம்மளுக்கு இருக்கிறத வச்சு கூட நம்ம வாழ பழகணும். அதான் ஒரு வாழ்க்கை முறை. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் உங்கள்ட்ட படிப்புக்கோ இல்லைன்னு சொன்னால் உங்கள்ட்ட அந்த வீட்டு வேலைகளுக்கோ ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் ஒன்று பண்ணுறோம். சரிங்களா? சரிங்கம்மா. இதில் வந்து ஒரு தொகை பணம் இருக்குது, இதை எவ்வளோன்னு சொல்லி பாருங்க.
பத்திரிக்கை.
10,000 இருக்குது.
பத்திரிக்கை.
என்ன 10 இருக்குதா?
பாருங்க பாருங்க.
10 இல்லை கூடி.
15.
50 50.
ஆ, 50,000 இருக்குது. அப்போ 10 இருக்குன்னு சொன்னீங்க.
நான் இதை தான்
5000 தாள் 10 இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
பிரச்சனை ஆகிட்டாங்க.
ரைட்டு. பிள்ளைகிட்ட வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டேன் நான். நீங்கள் ஆடு மேய்க்க போகிறீங்களா, இப்போ அது எப்படின்னு சொல்லி கேட்டேன். பிள்ளை சொல்லிச்சு இல்லை பிரச்சனை இல்லை ஈஸின்னு சொல்லிச்சு.
ஈஸியாக நான் சொல்லுவா, எல்லாம் அப்படி தான் சொல்லுவா. எல்லாம் கேட்டாலும் யார் கேட்டாலும் ஈஸியாக நான் சொல்லுவா.
ம்,
தெரியாம சொல்லிக்காத,
இப்போ நான் கொஞ்சம் வேலை கொஞ்சம் கஷ்டம், நான் இந்த சமைக்க வேலையை பார்க்குற கொஞ்சம் ஆடு வாக்க மாலண்டினா குளறு குளறு போவாங்க.
தெரியாம சொல்லிக்கிறா.
என்ன தான் நீங்கள் ஆடு வாக்க விட்ற, என்ன தான் ஆடு வாக்க விட்ற, நம்மளோட கஷ்டத்தை பார்த்துட்டு பார்க்கத்தானே வேணும்.
ஜானை உங்களுக்கு தெரியும், நான் சொன்னேன்
ஈஸி தானே, அப்போ ஏன் அழுறீங்க? ஆ, அம்மா செய்தா ஈஸி, தாங்கள் செய்தா வந்து கஷ்டம் தானே.
உங்களுக்கு. அது ஜானனிக்குன்னு சொன்னேன் நான் தான் ஏற்கனவே.
கஷ்டம்
ம்
ஜானனிக்கு பார்த்தா மேய்க்கணும், கஷ்டம் கஷ்டம்.
ம். இல்லை நீங்கள் டெய்லி வேலைக்கு போகிறீங்களா? அப்போ ஒரு நாளைக்கு 2500 2 நாளைக்கு.
அவைக்கு என்ன அவை தெரியாது, அவ போடல.
ஆ ஆ.
எங்களுக்கு தான் தெரியும் ஆடு மேய்க்கிறது.
இல்லை நீங்கள் இங்கே அக்கரைப்பத்து எல்லாம் அங்காள பக்கம் தொழிலுக்கு போகிற நீங்களா டெய்லின்னு சொல்லி சொன்னா
இல்லை நான் இப்போ ஒரு 3 மாதமாக போகலையே.
இங்கே ஓ என்னடா வேலை கொஞ்சம்
மூணாவது பிள்ளை படிப்புல கவனம் கூட செலுத்துறதால வீட்டை என்ன நடக்குன்னு தெரியல அப்படியோ.
வேலை போகிறது என்னதுக்கு வலி ஒழிக்க.
இப்போ என்னென்னு சொன்னால் இந்த ஒரு ஹெல்ப் வந்து எதுக்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட படிப்புக்கு எதுக்காச்சும் வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்து வந்து நீங்கள் அதில் மிச்சம் பிடிச்சி உங்களோட வீட்டு வேலை எதுவும் செய்ய போறீங்கன்னு சொன்னாலும் செய்யுங்க, பிரச்சனை இல்லை. இது ஒருத்தங்க செய்த உதவியில் உங்களோட வீட்டில் வந்துட்டு ஒரு 4 6 கல் இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். சரிங்களா? உங்கள்ட்ட சிக்கனத்தை பயன்படுத்தி நீங்கள் அதை எதுக்காக செலவழிக்க போகிறீங்களோ அதுக்காக செலவழிச்சு கொள்ளுங்க. என்ன இன்றைக்கி இந்த ஒரு கோழிக்கூட்டில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டீங்கன்னு தெரியும். ஒருத்தவங்களை வந்து இன்ஃபார்ம் பண்ணும்போது அந்த தகவல் வந்து தரும்போது வந்து சரி அப்போ கோழிக்கூடு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் அதில் இருக்க மாட்டாங்க, என்ன பிரச்சனைன்னு போய் பார்ப்போம்னு சொல்லி தான் வந்திருந்தோம்.
வீடு.
உண்மையிலே உங்களுக்கான ஒரு கஷ்டம் இருக்குது. ஆனால் அந்த கஷ்டம் வந்து எப்படி சொல்லணுமன்றது தான் உங்களுக்கு தெரியல, அதான் பிரச்சனை வந்து. ஓகே, இந்த ஒரு ஹெல்ப் பண்ணது வந்து உங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து தான் பண்ணவங்க. அது யார் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னால் நெதர்லாந்தில் இருக்கிற ஒரு குடும்பம் தான் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு 50,000 ரூபாய் அவங்களோட பேர் வந்து சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக்கொள்கிறேன், 33 82. இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம். ஸோ வந்து நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போகிறீங்க அப்படி சொன்னால் சொல்லலாம் உங்களுக்கு.
மிக்க இந்த எங்களை இந்த கஷ்ட மத்தியில் உதவி செய்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் நன்மை. இந்த வகுப்பு செலவுக்கும் உதவி செய்தவங்களுக்கும் நாங்கள் இப்போ கொஞ்சம் இது நீங்கள் அந்த நிதியால் கொஞ்சம் இந்த கல் ரெண்டு மூணு வேண்டுறோம் ஒரு வெஜ்ஜு கொஞ்சம் ரெண்டு கோழியும் பண்ணி வளர்க்குறதுக்கு கொஞ்சம் நல்ல உதவி திட்டத்தை கொஞ்சம் செய்திருக்கிறியா. கஷ்டம் மத்தியில் வந்து எல்லா உதவி கொஞ்சம் செய்திருக்கிறேன்.
ஆக மொத்தம் நீங்கள் செய்த உதவிகளுக்கெல்லாம் நன்றி.
உதவி நன்றி. நீங்கள்
நன்றி.
அதுதான் உண்மையில பிரச்சனை தான் அவங்களுக்கு.
மொத்தத்துக்கு நன்றி.
அது என்ன சொல்கிறது எப்படி சொல்கிறேன்னு தான் சொல்ல தெரியல. சரி, ஓகே, பிள்ளைகளை நல்லபடியாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. அண்ணா நீங்களும் வந்து தொழில் செய்யக்கூடியவங்களா செய்யக்கொள்ளுங்க.
தொழிலுக்கு
ஆனால் உடம்பை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பலப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் மேசம் வேலைக்கு போகிறீங்கன்னு சொல்கிறீங்க, சீமந்து மூட்டை தூக்குறது கஷ்டமாக இருக்கும் போல.
இல்லை இல்லை
இல்லை
ஆ,
வேலையெல்லாம் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
அத்திவார வேலையை கொண்டு முண்டு தூக்க விட்டா ஆ
தூக்குவார், பிரச்சனை அதெல்லாம் தூக்குவார், பிரச்சனை இல்லை.
செஞ்சேன்
இடுப்பல் கிடுப்பல் பிடிக்காது
இல்லை வந்து தானே நான் செய்தேன்,
நான் தனியே தான் என்ன செஞ்சேன்.
இந்த முண்டெல்லாம் தூக்குனது.
தனியாக தானே செய்தேன் தூக்குனது.
அதான் உடம்பை பார்த்து யாரும் இட போடக்கூடாது. ஏன்னா நாங்களும் இப்படி இருக்கிறோம். ஆனால் இந்த உடம்புல செய்த வேலையெல்லாம் பிரசாந்தம் செய்ய விட்டா செய்ய மாட்டா.
அடியில்
அதான் பிரச்சனை.
அடியில் அடியில் ஃபவுண்டேஷன் அடியில் இப்படி கல்
நான் ஃபவுண்டேஷன் தெரியுமா, பெரிய பெரிய முண்டுகளை தான் தூக்கி தூக்கி போடணும்.
இறங்க இறங்க மாட்டா கீழே.
ம்
அத்தி வேலை சோங்கா தான் போட்டி மேலெல்லாம் சின்ன கல் வச்சு
ம் இறங்க. என்னதான் நம்ம அத்திவாரம் போட்டாலும்னா நம்ம ரோல்வார் வச்சா தான் வந்துட்டு கீழே வெடித்து கீழே இறங்க விடாது.
ரோலர் வைக்க தான் நாங்கள் வைக்கிறோம்.
அதால் ஃபவுண்டேஷனுக்கு நம்ம எப்படியுமே கொங்கிரீட் ரோல்வார் கம்பி யூஸ் பண்ணணும்.
ட்ரோல்டர் வைக்கிற வச்சா
அப்போ தான் அது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும் அப்படி தான்.
கம்பி வச்சு கொங்கு
சரிங்களா? அப்போ ஓகே, நீங்கள் என்னவோ உண்மையில் இந்த ஒரு உதவி பணத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் அதாவது இந்த உதவி பண்ணவங்கள்ட்ட மன திருப்திக்கு அம்மையை வந்து நீங்கள் என்ன எல்லாம் செய்ய முடியுமோ அதை வந்து செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? உண்மையில் இந்த ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்த நெதர்லாந்தில் இருக்கிற அந்த ஒரு குடும்பத்துக்கு எங்களோட சார்பில் நாங்களும் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு
அண்ட் வந்து இந்த குடும்பத்திற்கான மேலதிக ஒரு ஹெல்ப் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களோட டிஸ்பிளேல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.